உலகம் அழிஞ்சாலும் இந்த நாலு விஷயம் அழியாது அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன நாலு விஷயம் சார்?
உண்மைங்க சார். உலகம் அழிஞ்சாலும் சார் என்னன்னா, இப்போ நம்ம இந்த ஜென்மத்தில் இருக்கிற முருக பக்தி இருக்குல்லங்க சார், இது ஒரு எழுபது வயசு வரைக்கும் இருக்கும்.
ம்.
இந்த எழுபது வயசுக்கு அப்புறம் நீங்க அடுத்த பிறப்புலையும் முருக இந்த முருக பக்தி உங்களை காப்பாற்றுங்க சார்.
ம்.
அப்படி காப்பாற்றி வரவங்க தான் இப்போ கோயிலுக்கு வரவங்க எல்லாமே அவங்க தாத்தாவும் அப்பாவும் முருக பக்தியிலேருந்து. அப்போ கலியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கிருதயுகம் சார், நாலு யுகங்களா வந்து எல்லாமே அழியுது, திரும்ப பிறக்குது.
ஆமா.
அணுவிலும் அணுவா இருப்பர் இறைவன்றாங்கல்ல, ஆக்கம்னு ஒன்று இருந்தா அழிவுன்னு ஒன்று இருக்குங்க சார். அப்போ ஒரு மூணு விஷயம் மட்டும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு சார், அதுக்கு அழிவே கிடையாதுங்க சார்.
ம்.
அது எது மூணு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சத்தியம், தர்மம், பக்தி. இந்த மூணுத்துக்கு மட்டும் அழிவே கிடையாதுங்க சார். காகபோஜன்றவரோட வரலாற்றில் என்ன சொல்றாங்கன்னா, பல நூறு சிவனையும் பல நூறு விஷ்ணு பெருமாளையும் பார்த்தவருன்றாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? சிவபெருமானே அழிஞ்சு திரும்ப உருவாகும் போது இந்த மூணு விஷயத்துக்கும் அழிவே கிடையாதுன்றாங்க.
ம்.
அப்போ நம்ம இந்த சத்தியத்தை பெரும்பாலும் கடைபிடிக்க முடியாது சார். எங்கேயோ ஒரு இடத்துல போனா போய் சொல்லி தான் ஆகும். தர்மம், இந்த தர்மத்தையும் நம்ம எங்கேயும் கரெக்டாக கடைபிடிச்சிட முடியாது சார்.
ம்.
எங்கேயோ சார் கறி வெட்டுறான்ல, இப்போ நம்ம பார்வைக்கு ஒரு கோழியை வெட்டுறது பாவம் சார்.
ம். ம்.
ஆனா அவன் அந்த கோழியை வெட்டினா தான் அவன் வீட்டுல சோறு சாப்பிட முடியும். அவன் பார்வையில இருக்கும்போது அது வந்து தொழில், நம்ம பார்வையில அது பாவம்.
ம்.
நாற்பத்தெட்டு நாள் விரதம் வரும்னு சொல்றோம், அந்த கான்செப்ட் தான். அந்த தர்மம் யாராலும் கடைபிடி. ஆனா மூணாவதா இருக்கிற பக்தியை மட்டும் எல்லாரும் கடைபிடிக்கலாங்க சார்.
ம்.
எந்த தெய்வம் வந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு நீங்க பக்தியை உண்மையா கொடுத்தீங்கன்னா அந்த தெய்வ பக்தி உங்களை காப்பாத்திட்டே இருக்கும்.
நிச்சயமா சார். ம்.
அப்போ உங்க பக்தியை மட்டும் அழியாம பாத்துங்க.
ம். நிச்சயமா.